Hi friends, welcome to Glad Fashion. இன்னைக்கு Glad Fashionல நான் கட்டியிருக்க இந்த saree தான் நமக்கு sales வந்திருக்கு. சூப்பரான ஆரணி சில்க் sarees. ஆரணி சில்க்னாலே நாங்கள் ரெண்டு மூணு தடவை வாங்கிட்டோம். திரும்பவும் நீங்கள் எனக்கு வந்து ரீஸ்டாக் பண்ண சொல்லியிருந்தீங்க. இந்த சாரியும் இது கூடயே செக்குடு சாரியும் நீங்கள் கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக இன்னைக்கு நம்ம வந்து திரும்ப ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஆரணி சாரினாலே இங்கே பாருங்களேன், இந்த ரெண்டு பக்கமும் இதே மாதிரி ஒரு கலர் பார்டர் கான்ட்ராவாக கொடுத்துருக்காங்க. இதான் சாரியோட ப்ளவுஸு. பார்த்தீங்கன்னா சாரிக்கு வந்து இதான் உங்களுக்கு சாரியோட முந்தி. இந்த மாதிரி லைன் கொடுத்து இன்பிட்வீனில் சின்ன சின்ன புட்டா கொடுத்துருப்பாங்க. இந்த இதுக்கு கான்ட்ராவாக இந்த மாதிரி முந்தி இருக்கும். இதான் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ்க்கு அதே மாதிரி சேமாக ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க. சாரியோட லென்த் வந்து சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ மீட்டர்ஸ் இருக்குது. நல்ல ஒரு ஸ்டஃப், நார்மல் வாஷ் நீங்கள் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா நார்மல் வாஷ் பண்ணக்கூடியது சூப்பரான சாரீஸு. இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன கலர்ஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குன்னு சொல்லலாம். ஆக்சுவலாக நான் கட்டியிருக்கிறது வந்து லாஸ்ட் டைம் நமக்கு வந்த saree தான். இந்த கலர் இப்போ நம்மகிட்ட அவைலபிள் கிடையாது. இன்னைக்கு வந்திருக்க கலர்ஸ் என்னென்னு பாருங்க. பாருங்க, ரெண்டு பக்கமும் பார்டர் வந்து இந்த மாதிரி க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்களா. இந்த சாரியில் இதுதான் இந்த டிசைன். உள்ள வந்து குட்டி குட்டியாக தான் புட்டா கொடுத்துருப்பாங்க. Saree cloth wise ரொம்ப நல்லா இருக்கும். லாஸ்ட் டைம் வந்து நிறைய பேர் நினைச்சிருந்தாங்கன்னா இதில் வாங்கி வந்து பாவாடை தச்சு அந்த மாதிரி தச்சு கொடுத்துருந்தோம் அப்படின்னு நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி வாங்கி நீங்கள் வந்து பிள்ளைங்களுக்கு ஃபுல் ஸ்கர்ட் மாதிரி தைச்சிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து உங்களுக்கு முந்தி. இது வந்து சாரியோட முந்தி. ஏன்னா சாரியோட rate only seven fifty rupees தான். இதான் உங்களுக்கு வந்து ப்ளவுஸு. இந்த ப்ளவுஸில் வந்து இந்த மாதிரி ஸ்லீவுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு டிசைன் வந்துடும். நெக்ஸ்ட் ஒன் பாருங்களேன், நல்ல அழகான பிங்க் கலரில் நல்ல டார்க் லாவெண்டர் கலர். ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி ஜரி பார்டரும் வந்திருக்கு. இது கூடவே உங்களுக்கு அழகான டிசைன் கொடுத்துருக்காங்க. இன்பிட்வீனில் இந்த மாதிரி குட்டி குட்டி புட்டா கொடுத்துருப்பாங்க. இது வந்து உங்களுக்கு முந்தி. இது வந்து சாரியோட ப்ளவுஸு. கலர் பாருங்க, அழகான ஒரு க்ரீன் கலரில் இந்த மாதிரி பிங்க் கலர் பார்டர். சாரீஸ் எல்லாமே கட்டினா உங்களுக்கு நல்லா இருக்கும். நல்ல அழகான டூயல் ஷேட்ல நல்ல ஒரு உங்களுக்கு ஷைனிங் லுக் வரும். இதான் வந்து சாரியோட முந்தி. அதே மாதிரி தான் உங்களுக்கு ப்ளவுஸ் இருக்கும். இதான் உங்களுக்கு ப்ளவுஸ் பீஸ். நெக்ஸ்ட் வந்து அழகான ஒரு டார்க் லாவெண்டர் கலரில் ஒரு பிங்க் கலர் பார்டர். இங்கே பாருங்க, பிங்க்கும் லாவெண்டர் அந்த மிக்ஸ்டு மாதிரி ஒரு கலர் கொடுத்துருக்காங்க பாருங்க, ரொம்பவே அழகாக இருக்கு. இது வந்து உங்களுக்கு முந்தி. அதே தான் உங்களுக்கு ப்ளவுஸும் கொடுத்துருப்பாங்க. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ். இது வந்து பல்லு, இது வந்து ப்ளவுஸு. இது வந்து சாண்டல் கலரும் எல்லோ கலரும் மிக்ஸ்டு. ரொம்ப டார்க் எல்லோவும் கிடையாது, இது மாதிரி லைட் சாண்டலும் கிடையாது, மிக்ஸ்டு கலர். அதில் அழகான ஒரு க்ரீன் கலர் லீஃப் டிசைன் கொடுத்துருக்காங்க. இன்பிட்வீனில் இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு முந்தி, இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் கட்டியிருக்கேன் பாருங்க, அதே லுக்கு தான் உங்களுக்கு வரும். செம்ம சூப்பராக இருக்குது. கட்டுறதுக்கும் நல்லா கம்ஃபர்டபுளாக ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த சாரியோட price only seven fifty rupees. அது போக நிறைய பேர் நீங்கள் என்ன கேட்டிருந்தீங்கன்னா ஆரணியில் செக்குடு saree அனுப்பு வாங்க வாங்கி சேல் பண்ணுங்க மேம் கொடுத்துருந்தீங்க. ஸோ உங்களுக்காக இந்த செக்குடு saree நாங்கள் கொடுத்துருக்கோம். நல்லா மல்டி கலரில் செக்குடு கொடுத்துருக்காங்க பாருங்க, செம்ம சூப்பராக இருக்குது. இது வந்து ஃபுல்லாக வந்து நல்ல வெட்டிங்லேயே நீங்கள் கட்டிட்டு போகலாம். அந்த அளவுக்கு அருமையான சூப்பர் saree. உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் கொடுத்துருப்பாங்க ரெண்டு பக்கமும். சாரியோட முந்தி பாருங்கள், இதான் உங்களுக்கு வந்து முந்தி ப்ளஸ் ப்ளவுஸ் பாருங்கள், இதான் உங்களுக்கு ப்ளவுஸ். இதில் வந்து உங்களுக்கு கைக்கு ஸ்லீவில் வந்து ஒரு டிசைன் வரும். இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் பீஸு. இந்த சாரியோட ரேட்டு செக்குடு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே ரொம்பவே அழகாக இருக்குது. செக்குடோட ரேட்டு வந்து நைன் ஃபார்ட்டி ருபீஸு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கலர் பாருங்கள், செக்குடுலேயே மல்டி கலரில் கொடுத்துருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து முந்தி, சாரியோட முந்தி. அதே மாதிரி இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி வரும். இதில் ஸ்லீவுக்கு மட்டும் இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு டிசைன் வரும், அழகாக இருக்கும். செம சூப்பரான saree, miss பண்ணாதீங்க. உடனே உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் சொன்ன மாதிரி இதை வந்து பாவடையாக கூட நீங்கள் அதாவது ஸ்கர்ட்டை வந்து தைச்சிக்கோங்க பிள்ளைங்களுக்கு. ஏன்னா இந்த ரேட்டுக்கெலாம் உங்களுக்கு ஸ்கர்ட் கிடைக்காது. சில்க் saree இது. இது தேர்ட் ஒன். இது வந்து சாரியோட உங்களுக்கு வந்து இது ப்ளவுஸு, இதான் வந்து ப்ளவுஸு. இது வந்து அந்த கையில் வந்து ஸ்லீவோட வரும் பார்த்தீங்களா அந்த டிசைன். இது வந்து முந்தி, இது முந்தி. ஸோ மொத்தம் எட்டு கலர்ஸ் நம்ம வந்து காமிச்சிருக்கோம். எல்லா கலர்ஸுமே சூப்பரான கலர்ஸ். உங்களுக்கு எந்த saree வேணுங்கிறத நீங்கள் பார்த்துட்டு நம்முடைய நைன் ஓ கிளாக் நம்ம யூடியூப் சேனலில் வந்து ஃபுல் ஓப்பன் வீடியோ வரும். வந்துட்டு பார்த்த உடனே உங்களுடைய ஆர்டர்ஸை நீங்கள் வந்து W W W dot Glad Fashion dot காம்ங்கிற வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து வாட்ஸ்அப்லேயும் ஒருத்தருமே பண்ணவே தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஆர்டர் எடுக்கும். Eight zero one five zero double eight three one seven அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி உங்களுடைய ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.